கதை இருபது. ஒரு மனிதனுக்கு தன் நாட்டின் மன்னரைக் காண வேண்டும் என்று ஆசை உண்டாயிற்று. தன் நண்பன் ஒருவனிடத்தில் தன் ஆசையை எடுத்துச் சொன்னான். அவன் அரண்மனையில் வேலை பார்க்கும் ஒரு நண்பனிடம் சொல்லி அந்த மனிதனை அரண்மனைக்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்தான். ஒரு குறிப்பிட்ட நாளன்று அந்த மனிதன் அரண்மனை வேலைக்காரனுடன் மன்னரைக் காணப் புறப்பட்டான். இருவரும் அரண்மனையை அடைந்தார்கள். முதல் வாசலைக் கடந்தவுடன் அங்கேயிருந்த கூடத்தின் நடுவில் ஒருவன் பகட்டான உடையணிந்து அமர்ந்திருந்தான். அவனைச் சுற்றிலும் ஏவலரும் காவலருமாகிய பரிவாரத்தினர் சூழ்ந்து நின்று கொண்டிருந்தனர். அவன் படாடோபமாக அதிகாரங்கள் செய்து கொண்டிருந்தான். அதைக் கண்ட மனிதன் நண்பனை நோக்கி, இவர்தான் மன்னரா என்று கேட்டான். இவர் அல்லர் என்று சொல்லிவிட்டு அரண்மனை வேலைக்காரன் உள்ளே அழைத்துச் சென்றான். இரண்டாம் வாசலைக் கடந்தார்கள். அங்கே மேலும் படாடோபமாகக் காட்சியளித்தான் ஓர் அதிகாரி. அவனைப் பார்த்து, இவர்தாம் மன்னரா என்று கேட்டான் அந்த மனிதன். இல்லை வா என்று கூறி மேலும் உள்ளே அழைத்துச் சென்றான் அரண்மனை வேலைக்காரன். இப்படியே ஆறு வாசலும் தாண்டினார்கள். அங்காங்கே தோன்றிய மேல் அதிகாரிகளைச் சுட்டிக்காட்டி, இவர்தாம் மன்னரா என்று கேட்டுக்கொண்டு சென்றான் அந்த மனிதன். இவர் இல்லை, இவர் இல்லை என்று சொல்லிக்கொண்டே மேலும் உள்ளே அழைத்துச் சென்றான் அரண்மனை வேலைக்காரன். ஏழாவது வாசலைத் தாண்டியதும் அங்கே உண்மையான மன்னரே அமர்ந்திருந்தார். அவரைக் கண்ட மனிதன், இவர்தான் மன்னர் என்று கேட்கவில்லை. அவருடைய மேன்மை தோற்றமும் வீரப்புலிவும் அவர்தாம் மன்னர் என்ற ஐயத்திற்கு இடமற்ற எண்ணத்தை உண்டாக்கிவிட்டன. அவன் உள்ளத்தில் இவருக்கு மேல் எவரும் இல்லை என்ற உணர்வை பதித்துவிட்டன. ஒரு மாபெரும் தலைவர் முன் நிற்கிறோம் என்ற பேருணர்வு தோன்றியது. அந்த நிலை தனக்குக் கிடைத்ததை எண்ணி எண்ணி வியப்புற்று பெருமகிழ்வு பொங்கி அவன் பூர்த்தி போய்ப் பேச்சில்லாமல் நின்றான். கடவுளின் உண்மையை உணர்ந்தவர்களுக்கு அந்த கடவுள் தன்மையில் ஐயம் தோன்றுவதில்லை. அவர்கள் உறுதியாக கடவுளை உணர்ந்து விடுவதனால் இது கடவுள்தானா என்று யாரையும் கேட்பதில்லை. இது கடவுள்தானா என்ற கேட்கும் நிலையில் உள்ள எதுவும் உண்மையான கடவுள் ஆகா என்பதை இக்கதையிலிருந்து அறிகிறோம்.